அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாளைய தினம் சங்கடஹர சதுர்த்தி. இந்த சங்கடஹர சதுர்த்தி என்று நாம் எப்படி ஒரு பொழுது இருந்து விநாயகரை வழிபாடு செய்தால் நம்முடைய கஷ்டங்கள் விலகும் அப்படின்றத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பொதுவாக வினைகளை தீர்க்கின்ற கடவுள் விநாயகர். இந்த விநாயகருக்கு பலவிதமான வழிபாடுகள் இருந்த போதிலும் மாதத்திற்கு ஒரு முறை சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு இப்பொழுது எல்லா இடங்களிலேயும் ரொம்பவே சிறப்பாக நடைபெறுது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த வழிபாட்டை செய்வதின் மூலமாக அவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த மாற்றம் என்பது ரொம்ப அதிகமாக இருப்பதினால எல்லாருமே வந்து இந்த வழிபாட்டை செய்கிறாங்க. இது வந்து மாலை நேரத்தில் செய்கின்ற வழிபாடு. திருத்தியையோடு கலந்து இருக்கக்கூடிய சதுர்த்தி அன்றுதான் சங்கடஹர சதுர்த்தியை நாம் கொண்டாட வேண்டும். பஞ்சமியோடு கலந்து இருக்கின்ற சதுர்த்தி என்று சங்கடஹர சதுர்த்தி கொண்டாடக்கூடாது அப்படின்னு திதி நிர்ணய கிரந்தங்கள் நமக்கு சொல்லுது. அந்த விதத்தில் நாளைய தினம்தான் நமக்கு சங்கடஹர சதுர்த்தி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையோடு சங்கடஹர சதுர்த்தி வருவது கடன்கள் அடைவதற்கு உண்டான தோரண கணபதி பூஜையை செய்வதற்கும் உகந்தது. ஆறு ஞாயிற்றுக்கிழமைகள் தோரண கணபதி வழிபாடு செய்யும்போது அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அடையும். அந்த விதத்தில் நாளைய தினம் சங்கடஹர சதுர்த்தியும் சேர்ந்து வருவது சிறப்பு. இந்த தோரண கணபதி அப்படின்றவர் வந்து எல்லா இடங்களிலேயும் இருக்க மாட்டார். அதனால வீட்டிலேயே நாம வந்து இந்த வழிபாட்டை செய்யலாம். இரண்டு விதமான வழிபாடுகளை இப்ப நாம பார்க்கலாம். முதல்ல கடன் அடையக்கூடிய தோரண கணபதி வழிபாடு. இது வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்படியாக ஆறு ஞாயிற்றுக்கிழமைகள் செய்யணும். நாளைய தினம் சங்கடஹர சதுர்த்தி ஞாயிற்றுக்கிழமை வந்தது. இந்த ஒரு பூஜையை துவங்குவதற்கு சிறந்தது. ஒரு மஞ்சள் பிள்ளையாரை வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அவர்தான் தோரண கணபதி அப்படின்னு நீங்க வந்து மானசீகமாக நினைத்து கொள்ளுங்கள். அடுத்து எப்பொழுதும் விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றுவது சிறப்பு. நாளைய தினம் இவருக்கு வந்து ஒரு தேங்காயை வந்து நீங்கள் உடைச்சிக்கோங்க. உடைச்சிட்டு அதில் இருக்கின்ற நீரை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நாம் குடிக்கக்கூடாது, செடிகளில் தான் நாம் ஊற்றணும். தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு தேங்காயை உடைச்சோம் அப்படின்னா அதில் இரண்டு பகுதிகள் வரும். அதில் இருக்கின்ற தண்ணீரை எடுத்துட்டு அதில் வந்து நீங்கள் பூவத்தி அப்படின்னு கடைகளில் இப்போ கிடைக்குது. அப்படி இல்லைன்னா அதை எப்படி செய்யணும் அப்படின்னு நம்முடைய சேனலில் கூட நாம் சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி பூவத்தியை செய்து அதை வந்து எண்ணெயில் நல்லா ஊற வச்சுட்டு அதை தேங்காய்க்குள்ளே வச்சு தீபத்தை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் அந்த இரண்டு அகல்களிலேயும், அதாவது தேங்காயை உடைச்ச அந்த இரண்டு பகுதிகள் இருக்கு இல்லையா, அது வந்து தேங்காய் அகல் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதில் வந்து திரிவிட்டு பஞ்சு திரி தான், இரண்டு திரிகளை ஒன்றாக போட்டு தீபத்தை அந்த தோரண கணபதிக்கு எதிரில் ஏற்றலாம். இப்படியாக ஆறு ஞாயிற்றுக்கிழமைகள் ரொம்ப பக்தியாக நாம் செய்யும்போது கடன்கள் வந்து அடையும். கடன்கள் வந்து நிறைய இருக்குது, வட்டி கட்டக்கூட முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு இந்த வழிபாடு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். அப்புறம் இந்த வழிபாடு செய்யும்போது என்னெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தை தான், கோரிக்கைக்காக நாம் எந்த பூஜைகள் செய்தாலும் கட்டுப்பாடுகள் ரொம்பவே அவசியம். அப்படின்னு சொல்லும்போது அசைவத்தை தவிர்க்க வேண்டும், பிரம்மச்சரியமாக இருக்க வேண்டும். அதாவது இந்த ஆறு ஞாயிற்றுக்கிழமைகள் அப்படி இருந்தால் போதுமானது. பெண்கள் செய்யும்போது இடையூறுகள் வரும்போது ஒரு ஞாயிற்றுக்கிழமை இடையூறு வந்தால் அந்த ஞாயிற்றுக்கிழமையை விட்டுட்டு அதற்கு பிறகு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு வழிபாடு கடன்கள் அடைவதற்கு. அடுத்த வழிபாடு வந்து சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. இந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு மாலை நேர வழிபாடு அப்படின்றதுனால காலையில் நாம் என்னதான் குளித்தாலும் மறுபடியும் மாலையில் குளிச்சுட்டு சுத்தமான ஆடையை வந்து அணிஞ்சிட்டு நம்ம வந்து கோவிலில் வழிபாடு செய்வது சிறந்தது. ஏன்னா கோவிலில் கூட்டு பிரார்த்தனையாக இருக்கும், நிறைய பேர் வந்து வருவாங்க. அந்த கோவிலில் வந்து பூஜைகள் செய்து அந்த தெய்வத்திற்கு சக்தி அதிகமாக இருக்கும். அங்கே போயிட்டு பூஜை செய்வது ரொம்ப சிறந்தது. முடியாதவர்கள் வீட்டிலேயே வந்து செய்யலாம். விநாயகர் ரொம்ப எளிமையான கடவுள். அதாவது முன்காலங்களில் பார்த்திங்கன்னா அதாவது பஸ்ஸு, ட்ரெயின் இந்த மாதிரியெல்லாம் இருக்காது. ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்திற்கு பிரயாணம் பண்ணணும் அப்படின்னா நிறைய நாட்கள் ஆகும். அப்படி இருக்கும்போது அவர்களும் தெய்வத்தை வணங்கணும். அவங்க வந்து நடந்து செல்லும்போது அவர்களுக்கும் இடையூறு வரும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இந்த வழி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க விநாயகரை. அதனால் அவங்க போகிற வழியில் சாணம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா முன்காலங்களெல்லாம் கோமாதாக்கள் கோ செல்வம் என்பது அதிகமாக இருந்தது. அதனால் சாணத்தை பிடிச்சு இரண்டு பிள்ளையாராக வச்சுட்டு அருகம்பில் தெருவோரங்களிலேயே இருக்கும், ரோட்டோரங்களில் அதை பறித்து வச்சுட்டு, தும்பைப்பூவும் அதே மாதிரி தான் எளிமையாக கிடைக்கும் நமக்கு. அதை பறித்து வச்சுட்டு விநாயகரை மனசார அவங்க வந்து நினச்சிட்டு எங்களுடைய பிரயாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு அவங்க வந்து நடந்து போவாங்க. அதனால தான் முன்காலங்களில் எல்லா வீடுகளிலேயும் முன்பாக திண்ணை அப்படின்னு கட்டி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நடந்து செல்பவர்களுக்கு அந்த இடத்துல அவங்க வந்து அமர்வதோ அல்லது இரவுல வந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்வதோ அந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. இப்படி அந்த அளவுக்கு விநாயகர் வந்து ரொம்ப எளிமையான கடவுள்.
இந்த மாதிரி நாம் அருகம்புல்லை வந்து எடுத்து நல்ல மாலையாக கட்டி, அருகம்புல் நாம் பறிக்கும்போது எச்சில் படாத இடமாக, கால் படாத இடமாக, சுத்தமான இடத்துல வருகின்ற அருகம்புல் நாம் எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு தொட்டி வாங்கி வச்சு அதுலேயே நாம் காய்ந்த அருகம்புல்லை கூட நட்டு வச்சோன்னா அது நல்லா துளிர்த்து வரும். அதே மாதிரி தான் தும்பை பூ கூட நம்ம வந்து தொட்டியிலேயே வளர்க்கலாம். இந்த இரண்டுமே விநாயகருக்கு ரொம்ப பிடித்தது, போதுமானதும் கூட. இதை வச்சியே நாம் விநாயகருடைய வழிபாடை வந்து செய்யலாம். இவருக்கு வெல்லம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வெல்லம் வச்சு நம்ம நைவேத்தியம் செய்யலாம். இது வந்து ஒரு ஸ்டார்டிங்கான ஒரு பேஸ்டு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து கடன் அடையணும் அப்படின்னா விநாயக ருண விமோச்சன ஸ்லோகம் அப்படின்னு இருக்குது. அதை வந்து நீங்கள் நாளைய தினம் படிக்க ஆரம்பித்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் படிக்கும்போது அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் கண்டிப்பாக அது அடையும். அப்படி இல்லைன்னா அடைவதற்கு உண்டான வழியை விநாயகர் ஏற்படுத்தி தருவார். பக்தி, நம்பிக்கை, ஸ்ரத்தை என்பது ரொம்ப அவசியம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் விநாயகருக்கு ஒரு தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றி வச்சு நாற்பத்தி எட்டு நாட்களும் ஒவ்வொரு முறை இதை வந்து காலை அல்லது மாலை நேரத்தில் வந்து படிப்பது சிறந்தது. தோரண கணபதி வழிபாடும் மாலை நேரத்தில் செய்வது சிறந்தது. அதே மாதிரி இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் வந்து இந்த கணேச ருண விமோச்சன ஸ்லோகத்தை படிக்கும்போது நைவேத்தியம் வச்சுட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அசைவத்தை தவிர்ப்பது சிறந்தது. மற்றபடி வேறு எந்த ரூல்ஸும் இதற்கு கிடையாது. நம்பிக்கையோடு செய்யும்போது விநாயகர் வந்து அருள் புரிவார். அதை நாளைய தினம் துவங்குவது ரொம்பவே சிறந்தது. முடிந்தவர்கள் செய்து பாருங்கள். இந்த பூஜை முடிவதற்கு உள்ளாகவே நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், அதில் சந்தேகம் கிடையாது. இதே மாதிரி அற்புதமான பல வீடியோக்கள் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.